போதை மருந்து பழக்கத்தால் போராடுகிறீர்களா? இது உங்கள் வாழ்க்கையை மட்டும் அல்ல, உங்கள் குடும்பத்தையும் பாதிக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள். OXFORD LANKA மருத்துவம் பாதுகாப்பான மற்றும் குற்றம்சாட்டாத சூழலில் நிபுணர் மருத்துவக் குழுவின் வழிகாட்டுதலுடன் உங்களுக்கு ஏற்ற தனிப்பட்ட மீள்திட்டங்களை வழங்குகிறது. எங்கள் நோக்கம் உடல்நல மீட்சியை மட்டுமல்ல, உங்கள் மனநலம், நம்பிக்கை, எதிர்காலத்தையும் மீட்டெடுப்பதே. மீட்பு எப்போதும் சாத்தியம். முதற்கட்டையை ஒன்றாக கடப்போம். தொடர்பு கொள்ள contact at oxford lanka dot L K. Number முன்னூற்று ஐம்பத்தேழு, Kandy Road, Peliyagoda. Hotline பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஒன்பது மூன்று இரண்டு மூன்று இரண்டு மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்பது மூன்று இரண்டு மூன்று இரண்டு மூன்று இரண்டு. மேலும் தகவல்களுக்கு எங்களை சமூக வலைதளங்களில் பின்தொடருங்கள். Facebook, Instagram, LinkedIn, Oxford Lanka Medical. Oxford Ilangai மருத்துவம். உங்கள் புதிய ஆரம்பத்திற்கான நம்பகமான துணை.